தம்பி என்ன வீடே போக என்ன பண்ணியிருக்கீங்க தம்பி?
அப்படியே எடுத்துக்கோந்தா.
அப்படி ஐயோ, ஸோ அக்கா டயட்டில் இருக்கேன், இப்போ தானே பிரியாணி தின்னேன். இப்படி ஊட்டி அக்காவை வளர்த்தீங்கன்னா என்ன ஆகுறது? ஐயோ கோக்கு.
இப்படிதான் வெங்காயம் பஜ்ஜி சுடணும்.
அப்படியா தம்பி? தம்பி மேக்கிங் வெங்காய பஜ்ஜி, அக்கா தின்னு பையன் சுட்டுடுச்சு. இப்போதாங்க பிரியாணி சாப்பிட்டேன். ஐயோ காட்டக்கூடாது. கராத்தா மாஸ்டர் கேள்விப்பட்டிருக்கோம், குங்ஃபு மாஸ்டர் கேள்விப்பட்டிருக்கோம், நீங்கள் பஜ்ஜி மாஸ்டரா? ஏன்னா நீ என் தம்பிடா, நான் உன் அக்காடா. எப்படா தம்பி இப்படிலாம் சுட்ட? தம்பி ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். உங்கள் அம்மாவுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். வா, பஜ்ஜி ரவுண்டாக வந்திருக்கு. என்ன ஒன்று ஜிலேபி மாதிரி இருக்குது. இதுதான் ஜிலேபி வெங்காய பஜ்ஜி. வெரி குட் தம்பி, நீங்களே சாப்பிடுங்க. 9:30, 6th August. கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன், இல்லாட்டி 11 o'clock ஆகும். ஸோ வந்துட்டு ஒன்றும் பண்ணலை. நாளைக்கு ஷூட் இல்லை, நாளைக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் வீடியோஸ் வரும். என்னோடய டேக்கோபல் ஆர்டர் போட்டேன். ஸோ டேக்கோபல் தான் என்னோடய டின்னர். தெரியுதா உங்களுக்கு? இதுலேருந்தே தெரியுதா நான் எவ்வளோ பெரிய தின்னூருட்டின்னு? நம்புங்க, நான் நல்லா சாப்பிடுவேன். ஐ மீன் பிடிச்சது சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன், பிடிச்சது சாப்பிடுவேன். Hi my subscribers, very good evening. Sorry, இன்றைக்கி என்னால் வீடியோஸ் போட முடியல. ஸோ வாக்கிங் போகலான்னு பார்த்தேன், அதுக்கும் வந்து மைண்டு செட் ஆகலை. ஃபீவருன்றதுனால டேப்லெட் போட்டு தூங்கிட்டேன். ஸோ நம்மளுக்கு தூங்கினாலே ஏதாவது ஒரு பிரச்சனை. போலி, டேக்கபல், பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு நாளையிலேருந்து ஜிம் வருவோம். கூப்பிட்டு வந்து ஒர்க் அவுட் சொல்ல மாட்டேங்கிறான். ஏய், சொல்லி தர மாட்டேங்கிறது தானே. அவனுக்கு 2 பருப்பு போலி, எனக்கு 3 தேங்காய் போலி. நல்லா இருக்குங்க. தாய்ஷால இருக்கேன். வாக்கிங் கூட போகிறதுக்கு இஷ்டம் இல்லை. ப்ளீஸ் எனக்காக மன்னிச்சுக்கோங்க. ஒரு ஒரு வீடியோஸ் எக்ஸ்ட்ரா போட்டுறேன். எப்பயுமே 3 வீடியோஸ் போடுவேன், 4 வீடியோஸ் எக்ஸ்ட்ரா போட்டு உங்களை நான் ஹாப்பி பண்ணிடுவேன். ஓகே, பாய். மஷ்ரூம் குழம்பு, பொரியல். உமா நேற்று நல்ல மனசோடு வெட்டி கொடுத்த ஆப்பிள், கொய்யா, மாதுளை எல்லாம் வேஸ்ட்டு. நான் ஆசையாக வாங்கின இது பேர் என்னது, வாழைக்காய், அதுவும் வேஸ்ட்டு.